நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதுவும் கட்டில் மேலே உட்காந்து காலாட்டி இருந்தேன் ஜாலியாக. எங்கள் தம்பிக்கார திடீர்னு கவரில் என்னத்தையும் ஏத்தாரான். என்னடா அப்படின்னு கேட்டால் பச்சை மலாட்டை அப்படின்றான். நேற்று எங்கள் அம்மா பக்கத்து வீட்டுக்கு இன்னைக்கு பெருக்கி போனாங்கடா. சரி போர் அடிக்குதே துண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவரில் அள்ளி போட்டுன்னு வந்தேன். ரெண்டு பேரும் உரிச்சு லபுக்கு லபுன்னு சாப்பிட்டுன்னு இருக்கிறான். கொஞ்ச நேரத்தில் எங்கள் பாப்பாக்காரி வந்து டே அங்கே தாத்தாக்காரங்க சுட்டு கொடுப்பாங்கடா, எத்து போய் குடுறா அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் தம்பிக்காரன் எத்து போய் குத்துட்டான். தாத்தா இந்த பச்சை மலாட்டை கொஞ்சம் சுட்டு கொடு தாத்தா அப்படின்னு சொன்னதும் அவரும் வயசான காலத்தில் முடியல கோலை ஊனின்னு தாத்தகா போத்தகான்னு நடந்து போறாரு. நான் நடந்து வரேன்டா, நீங்கள் முன்னாடி போய் வைக்க ஓலகத்தெல்லாம் எத்தாந்து வைங்கடா அப்படின்னு சொன்னதை எத்தாந்து வச்சிட்டானுங்க எல்லாத்தையும். மலாட்டை அது மேலே கொட்டி நல்லா பரப்பி விட்டு மேலே வக்கையை போட்டு வத்து குச்சி எடுத்து பற்ற வச்சு விட்டாரு பாருங்க. சும்மா குபு குபு குபுன்னு பிடிச்சிக்கிச்சு வெயில்ல. உங்க ஊர்ல இதுக்கு பேர் மலாட்டா சொல்லுவீங்களா இல்லை கலக்கான்னு சொல்லுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. சும்மா அடிக்கிற அடியில வெயில் சும்மா தக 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 தகன்னு எரியுது. எங்க தாத்தாவும் சும்மா பரப்பி விட்டு கொஞ்ச நேரத்தில் மலாட்டி சுட்டு எடுத்துறாரு. ஒரு மலாட்டி உரிச்சு வாயில போட்டு பார்த்துட்டு பேரண்டியா சும்மா அருமையா வெந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோலால நல்லா கழிச்சு விட்டு உட்காந்து அவர் தனியாக பொறிக்க கிடக்குறாரு அடிக்கிற வெயில். கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் பொறிக்கிட்டாரு. பேராண்டியா இந்தாடா மலாட்டை சுட்டாச்சே, ஏத்துமா கும்பலா உட்காந்து சாப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு குத்துட்டாரு. நீங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணாலும் பரவாயில்ல, அந்த தாத்தாவுக்காக நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணா நல்லா இருக்கும்.